ஹாய் அழகி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் 25 டேஸாக வந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்களா, நான் இந்த 20 டேஸில் வந்து மினிமம் 4 கேஜியாச்சும் கம்மி பண்ணணும்னு என்னோட டார்கெட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால் கம்மி பண்ணிட்டேன்னா நான் நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அது நமக்கு வாக்கிங் போகிறது, இந்த ஒர்க் அவுட் பண்ணுறது, காலையில் எழுந்திரிச்சு கையை காலை தூக்குறதுலாம் நமக்கு செட்டே ஆகாது. ஸோ அதை ஆசைப்படுவோம், அடுத்தவங்க வீடியோ பார்த்துட்டு மோட்டிவ் ஆகிட்டு நாமளே ஏன் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஆசை வரும். ஆனால் அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் அது பண்ணுறதுக்கு ஒரு நாளும் கூட நமக்கு ஐடியா வராது அப்படின்னு. என் புருஷன் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவர் வந்து ஃபிட்னஸ் பண்ணுவார். இப்போ வந்து அவர் அங்கிள் ஆகிற மாதிரியே இருக்காரா. ஸோ அவரும் வந்து ரொம்ப வெயிட் போட்டுட்டாங்கனால அவரும் சேம் என் கூட சேர்ந்து பண்ணாங்க. எங்கள் வீட்டில் சமையலுன்னு அடுப்பை பற்றி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மதியம் காலையில் மதியம் சாயந்தரம் அப்படிங்கிறது சாப்பாடு சமைக்கிறதே இல்லை. அடுப்பு நாங்கள் பத்துறதே இல்லை. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்குவோம். பப்பாயா வந்து பசி கண்ட்ரோலை வந்து நல்லா பண்ணுது. நான் ஆப்பிள், எனக்கு வந்து திராட்சை சாப்பிடக்கூடாது, ஆனால் நான் சாப்பிட்லாம், பட் அதிகமாக எடுத்துக்கூடாது. ஆனால் நான் வந்து அதெல்லாம் சாப்பிட்டேன். பட் நல்ல ரிசல்ட் அலைஸ். நீங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன், இந்த இதில் நான் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் டே வந்து 77 சம்திங் இருந்தேன். இன்றைக்கி என்ன எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவாக காமிக்கிறது தான். அது வந்து ரொம்ப நாளுக்கு ஒரு 20 டேஸாக வந்து நான் வந்து இதை அப்படி கண்டினியூ பண்ணிட்டுருக்கேன். எந்த இடத்துலையுமே நான் ஸ்கிப் பண்ணல. பட் எனக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு இருக்கேன் கலோரி கணக்கில். ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நேரம் தான் பசிக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு நேரம் 1200 கலோரி என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து என்னென்ன சாப்பிட்டேன்னு சொல்லிடுறேன். ஃப்ரூட்ஸை விடுங்க, நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம் இட்லி, தோசை, அதுக்கப்புறம் பிரியாணி, கிரில் சிக்கனு. ஆனால் நான் வந்து சுகரை வந்து விட்டுட்டேன். சுகர் வந்து 1% கூட நான் எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் ஆயில் ஃப்ரை பண்ணது, இந்த சமோசா, பப்ஸு, இதெல்லாம் இதுக்கெல்லாம் நான் அடிக்ட்டுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதெல்லாம் நான் எதுவுமே பண்ணல. ஸோ ரொம்பவே ஜாலியாக இருக்குது. அப்படியே வயிறே பார்த்தீங்கன்னா தொப்பை பாருங்க உள்ளே போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஆகணும். நான் 65 ஆச்சு வந்தால் தான் நான் என்னோடய ஏஜுக்கும் என்னோடய வெயிட்டுக்கும் கரெக்டாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இப்போ எவ்வளோ இருக்குன்னு நான் லைவாக காமிக்கிறேன் அழகிஸ், வாங்க. கரெக்டாக இன்னையோட 21 நாள் ஆயிடுச்சு அழகிஸ். 21 நாளில் இன்றைக்கி இன்னும் செக் பண்ணல வெயிட்டு. நான் குளிச்சு முடிச்சு இன்றைக்கி எப்பவுமே குளிக்காத முன்னாடி தான் வெயிட் போடுவேன். எனக்கு வந்து வெயிட்டான ஒரு பேண்ட் போட்டிருக்கேன். வாங்க எத்தனை கிலோ இருக்குன்னு பார்ப்போம். எத்தனை கிலோ இருப்பேன்னு கெஸ் பண்ணுங்க அலெக்ஸ். ஆனால் எனக்கு என்னன்னா 77 இருந்தேன், 76, 73 கிலோ கம்மியாக இருக்குன்னு எனக்கு தோணுது. 74 400 இருக்கு அலெக்ஸ். ஸோ நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கோட வீடியோ இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ 74 இருக்கா, இன்னைக்கு என்னென்ன ஃபுட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட நாளைக்கு வீடியோவில் வர அலெக்ஸ். பை. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.